எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். நமது சேனல் பல்வேறு விதமான கருத்துக்களை தாங்கி நிற்கிற கலைக்களஞ்சியம். இந்த கலைக்களஞ்சியத்தில் கடுகுக்கு ஏன் இடம் கொடுத்தீர்கள், கருவேப்பிலைக்கு ஏன் இடம் கொடுத்தீர்கள், இஞ்சிக்கு ஏன் இடம் கொடுத்தீர்கள், ஜவ்வு மிட்டாய்க்கு ஏன் இடம் கொடுத்தீர்கள் என்றால், கலைக்களஞ்சியத்தில் அனைத்தும் இருப்பதுதான் அதற்குரிய அடிப்படை தகுதி. எனக்கு வேண்டியது இந்த கலைக்களஞ்சியத்தில் இல்லை, இருக்கிறது என்று சொல்பவர்கள் விலகி வேறொரு இடத்தில் சென்று இளைப்பாறலாம். உங்களுக்கான த கருத்துக்களை சுமந்து கொண்டு இருப்பதிலே கலைக்களஞ்சியத்திற்கு விருப்பமில்லை. கலைக்களஞ்சியம் சகலத்தையும் தாங்கி நிற்கிற விஷயம். எனவே இந்த யூடியூப் சேனலில் பல்வேறு விஷயங்களை நாம் பகிர்கிறோம். அதில் முக்கியமாக ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய அடிநாதம் மூலநூல் பாடங்களை நூல்களை மறுபதிப்பு செய்வது, அடிப்படை நூல்களை மறுபதிப்பு செய்து கொண்டே வர வேண்டும். இதுதான் எங்களுடைய அடிப்படை நோக்கம். ஏதாவது ஒரு பலனை சொன்னோம்னா, இன்று எழுத படிக்க தெரிந்தவர்களெல்லாம் ஜோதிடர்கள் ஆகலாம் என்ற அளவுக்கு ஜோதிடத்துறை வளர்ந்திருக்குது. அது ரொம்ப நல்லது தான், தப்பு கிடையாது. எடுத்து சொல்வதற்குத்தானே ஜோதிடம் வேணும். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது தான் ஜோதிடம். இது பல பேர்த்துக்கு சிக்கலான விஷயமாக இருந்தாலும் கூட எங்கள் குருநாதர் அற்புதமாக எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். தற்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. திசாபுத்தி தான் வாழ்வை தீர்மானிக்கும், திசாபுத்தி தான் வாழ்வை தீர்மானிக்கும் என்று சொன்னோம். அதுக்கு சாரநாதன் வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சேர்ந்தவர், திதிசூனியம், நவாம்சத்தின் நிலை இதெல்லாம் பார்க்கணும்னு சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அயல்நாட்டிலிருந்து தாய்நாட்டிற்கு திரும்பி வருகிற இதய மகிழ்ச்சியை அவர்கள் நிரப்பிக் கொண்டார்கள். ஜாதகர் பிறந்த தேதி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பதினொன்று அஞ்சு பிஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மீன லக்னம்.
மூன்றில் செவ்வாய், நாலில் சூரியன் புதன், ஐந்தில் சுக்கிரன் ராகு, ஆறில் சந்திரன், ஏழில் குரு சனி, பதினொன்னில் கேது மாந்தி. சந்திரன் பூரத்தில் இருக்கப்ப பிறந்திருக்காங்க, பூர நட்சத்திரம். சுக்கிர திசை இருப்பு நாலு வருடம் மூன்று மாதம் இருபத்தெட்டு நாள். நடப்பு திசை ராகு திசையில் சந்திர புத்தி. நவாம்ச லக்னம் கடகம், இரண்டில் மாந்தி, மூன்றில் செவ்வாய் ராகு, நவாம்சத்தில் நாலில் புதன், நவாம்சத்தில் அஞ்சில் விருச்சகத்தில் சந்திரன் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல குரு கேது, பத்தாம் இடத்துல சூரியன் சனி பகவான். பொதுவாக தொழில் ஸ்திர லக்னமாக இருந்து பத்தாம் இடமும் ஸ்திர ராசியாக பத்தாம் இடமும் திர ஸ்திர ராசியாக வந்துவிட்டால், பத்தாம் அதிபதி வலுப்பெற்று விட்டால் அவங்க வெளியூர் போக மாட்டாங்க. உள்ளூர்லேயே அதிகபட்சமாக ஒன்று இரண்டு மாவட்டங்களில் அவங்க வேலை தேடிக்குவாங்க. இப்போது இவருக்கு இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே லக்னாதிபதி பலம் இருக்கிறாரா, அதை எங்கள் குருநாதர் சொல்வார். லக்னாதிபதி ஏழில் அமர்ந்திருக்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கிறார், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் மூணில் மறைவு. இதுதான் அடிப்படை நாதம். இப்போ இவருக்கு என்ன திசை ஓடிட்டு இருக்குது? திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனும் சொல்லணும். குருவில் திசை ஓடிட்டு இருக்கு, ஏழாம் இடத்தில் இருக்கிறார், கூட சனி பகவான் இருக்கிறார். அவர் பதினொன்றும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி. குரு நின்ற சாரம் உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், அவர் நாலில் இருக்கிறார். நாலில் புதனுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சூரியன் ஆறாம் அதிபதி, அவர் திதி சூன்ய ராசியாக இருக்கிறார், நாலாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இந்த ஜாதகருக்கு மூன்று விஷயம் சொன்னோம். திருமணம் ஆகியிருக்கும், இரண்டு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருப்பாங்க, அயல் நாட்டில் இருக்கிறீர்கள், தாய்நாட்டுக்கு வருவீங்கன்னு சொன்னோம், ஆமான்ட்டாங்க. அதுக்கு காரணமும் சொன்னோம். நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் ஐம்பது. நீர் நிறை கடகம் மீனம் நின்றபின் மகரம் தன்னில் சீர்பெற கிரகம் நிற்க ஜெகத்தினில் உதித்தோரெல்லாம் ஊர்விட்டு கடல் கடந்தே உருபொருள் ஈட்டி வாழும் பேர் சொல்லும் குடிகள் என்றால் பிசைகில்லை பலனும் தானே. நீர் நிறை கடகம் மீனம் நின்றபின் மகரம் தன்னில், கடகம் மீனம் மகரம் இந்த இடங்கள்ல கிரகங்கள் இருந்து அந்த திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவர்கள் கடல் கடந்து போவாங்க. இவருக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு. ராகு கடகத்தில் இருக்கிறார், நீர் ராசி, சந்திர பகவான் ஆறில் இருக்கிறார், வெளிநாடு போயிட்டாங்க. இப்போ ஏன் திரும்பவும் தாய்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, புலிப்பாணி அறுபத்தி ஆறாவது பாடல். பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க. பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க, சீரப்பா ஜென்மனுமே ஊரை விட்டு சிவசிவா சிலகாலம் தேசம் செல்வான். கூரப்பா குடிநாதன் வலுத்திருக்க கொற்றவனே குமரன்தான் குடியில் வந்து வீரப்பா வெகுகாலம் வாசம் செய்வான் விளம்பினேன் புலிப்பாணி விளம்பக்கேளே.
பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் எதில் இருக்கணுங்க? சரத்திலையும் உபயத்திலையும் இருக்கணும். ராகு சரத்தில் இருக்கிறார். குரு பகவானும் சனி பகவானும் எதில் இருக்காங்க பாருங்க, உபயத்தில் இருக்கிறாங்க. சனி குரு ஏழுல இருக்காங்க, உபயமா இருக்கு. அந்த பாட்டு அப்படியே பொருந்தி வருது பாருங்க. பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும் பலமாக சரவ உபயம் அமர்ந்து நிற்க. இப்ப அடுத்தது ராகு தசை முடிஞ்சு இவருக்கு குரு தசை வருது. இந்த விதிகளை அப்படியே பொருத்தி கொள்ளலாமா, இந்த பாட்டை அப்படியே எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுல பனிரெண்டு உபவிதிகள் இருக்கு. அந்த பனிரெண்டு உபவிதிகளை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி விரிவாக தன்னுடைய பாடத்திட்டத்திலேயே வைத்திருக்கிறது. அதில் ஒரே ஒரு விதியை உங்களிடத்துல சொல்றேன். இந்த பாரப்பா பரமகுரு சனியும் பாம்பும், இதுல சனி பகவானோ அல்லது குரு பகவானோ இருவரில் ஒருவர் லக்னாதிபதியாகவோ அல்லது பனிரெண்டா அதிபதியாகவோ வந்து இவர்களுடைய திசை வந்தால் இவர்கள் தாய்நாட்டுக்கு திரும்புவாங்க. பலமாக சர உபயம் அமர்ந்து நிற்க, சரமாகவும் உபயமாகவும். இது இந்த பாட்டு புலிப்பாணி அறுபத்தாறாவதுக்கு அப்படியே இருக்கிறத ஜாதகத்துக்கு பொருத்தி பார்க்கலாம். எனவே வெளிநாட்டில் வாசம் செய்து பச்சை அட்டை வாங்கி அங்கேயே வாழ்வது ஒரு விதமான வாழ்வு. போதும், இதுக்கு மேலே நமக்கு சம்பாத்தியம் போதும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வேலை நிமித்தம் இல்லை வேறு சில காரணங்களுக்காக தாய்நாடு திரும்பலாம். அவர்கள் தாய்நாடு திரும்புகிற பொழுது தசாபுத்திகளை கவனிக்கணும். அப்போ திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். இப்போ இவருக்கு கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க, சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. ஆய்வாளர்கள் கவனிக்க வேண்டும். எனவே பாடல்கள் படி சுருதிகள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கு இங்கே மேலும் ஜொலிக்கிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். அப்ப நவீன ஜோதிட சிந்தாமணி ஐம்பதாவது பாடல், புலிப்பாணி அறுபத்தாறாவது பாடல், இரண்டு பாடல்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தால் தசாபுத்திக்கு எளிமையா பலன் சொல்லலாம். அப்போ இந்த விதிகள் பாடல்களாக எழுதப்பட்டிருக்கிறது. அவை வெறும் பாடல்கள் அல்ல, உயிருள்ள பொக்கிஷங்கள். இந்த பாடல்கள் வழியே விதிகளின் வழியே பயணித்தால் பலன் சொல்லி நம்ம ஜெயிக்கலாம். வாடிக்கையாளர் நம்ம இடத்திலே மகிழ்ச்சி தருணங்களை அள்ளி கொட்டுவார், பாராட்டு பெறலாம். ஜோதிடத்தில் பணம் பெறுவது ஒரு விதமான அமைப்பு, புகழ் பெறுவது ஒரு விதமான அமைப்பு. ஆனால் நாம் காலகட்டத்துக்கு பின்னாடி நினைத்து பார்க்கிற அளவுக்கு நாம் ஒரு வாழ்வு வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்றால் அதற்கு சுருதிகள் ஆதாரமாக இருக்கும். எனவே சுருதிகளை படிப்போம், ஜோதிடத்திற்கு சுருதி சேர்ப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.